சனிமேடு. இந்த சனிமேட்டில் ஒரு செங்குத்தான ரேகை இருந்தால் அது வெற்றியை குறிக்கும். பல செங்குத்து ரேகைகள் இருந்தால் அது ஆபத்தை குறிக்கும். கிராஸ் அடையாளம் இருந்தால் மாந்திரீகம், ஜோதிடம் ஆகியவற்றை தவறான வழியில் பயன்படுத்துவார்கள். நட்சத்திரக்குறி இருந்தால் நரம்பு தளர்ச்சி நோய் வரும். சதுரம் அடையாளம் இருந்தால் எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பாக இருக்கும். முக்கோண அடையாளம் இருந்தால் அவர் ஜோதிட நிபுணராவார். வலைக்குறி அடையாளம் இருந்தால் அவருக்கு சிறைவாசம் உறுதி. பிறைக்குறி இருந்தால் மனநோய் ஏற்படும். இவை சனிமேட்டின் அறிகுறிகள்.